சனி உக்காந்துருக்கிற வீட்டிலிருந்து, அதாவது இப்போ வந்து கரெக்டாக கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போனார்களா, 3 7 10. அப்போ மீன ராசியிலிருந்து மூணாவது ராசி யாருதுன்னா ரிஷப ராசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசி கன்னி ராசி, 10வது ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அப்போ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு சனி வந்து கண்டிப்பாக நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத சனி முடிஞ்சு இப்போ உங்களுக்கு வந்து சகாய சனியை வரார். அந்த சகாய சனியை வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இதுக்கு மேலே சனி கொடுக்க போகிறார். தேவையில்லாத சங்கட சலுப்புகள் அனுபவிச்சிருந்திருப்பீங்க, தேவையில்லாத வந்து மன உளைச்சல் அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்தது பாத சனியில் கிட்டத்தட்ட செஞ்சும் புரோஜனம் இல்லாமல் நஷ்டப்பட்டு எதை நோக்கி நம்ம வாழ்க்கை போகுதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ மாறி போச்சு. அதனால் உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி சகாய சனியாக வராரு. குரு வந்து ருணரோக, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது ருணரோக சத்ரு குரு வராது. இந்த ரெண்டு பெயர்ச்சியுமே உங்களுக்கு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ இதுக்கு மேலே இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்துட்டார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா மகர ராசி அப்படின்னாவே கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருட காலமாக அவ்வளோ ஒரு சித்திரவதை. ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரையச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பாதசனி. இது எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கிறீங்க. அதை வந்த காலத்துலையாவது இப்போ இந்த கிரக பயிற்சி 3 கிரக பயிற்சி இந்த 2025 ஆகுதே, நம்ம வந்து எப்படி இருக்க போகிறோம்? ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஃபுல் ட்ரை கண்டிஷனை கீழே வந்துட்டீங்க. 100% மேலே இருந்தவங்க இப்போ ஜீரோவில் வந்து கிட்டத்தட்ட உட்காந்துட்டீங்க மகர ராசிக்காரங்க. இதில் நல்லா இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 10% சனி உக்காந்துருக்கிற வீட்டிலிருந்து, அதாவது இப்போ வந்து கரெக்டாக கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போனார்களா, 3 7 10. அப்போ மீன ராசியிலிருந்து மூணாவது ராசி யாருதுன்னா ரிஷப ராசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசி கன்னி ராசி, 10வது ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி.
அப்போ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு சனி வந்து கண்டிப்பாக நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத சனி முடிஞ்சு இப்போ உங்களுக்கு வந்து சகாய சனியை வரார். அந்த சகாய சனியை வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இதுக்கு மேலே சனி கொடுக்க போகிறார். அதனால் சனி பயிற்சி பற்றி இப்போ நம்ம பார்க்காததுனால சகாய சனியே வராரு. கண்டிப்பாக ஒரு 2.5 வருட காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 2027 இன்னைக்கு, அதாவது 6வது மாதம் இன்னைக்கு 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த சனி பகவான் சகாய சனியாக இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அடுத்தது இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி குரு பயிற்சியானார். அந்த குரு பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ரிஷப ராசியிலிருந்து இப்போ மிதுன ராசிக்கு குரு வந்து பயிற்சியாகிறார். அப்படி குரு பகவான் பயிற்சியாகும்போது ருண ரோக சத்ருவ குருவாக போகிறார். அப்போ 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு 100% சகாய சனி, 95% உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. 95% சனி பயிற்சி இதுக்கு மேலே உங்களுக்கு மாற்றம் கொடுக்க போகுது. அடுத்தது குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருவ குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு கிடைக்க போகுது, தொழில் மாற்றங்கள் நடக்க போகுது. வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? இப்போ முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விரையச்சனியில் முயற்சி எடுத்திருப்பீங்க, அது நஷ்டமாயிருக்கும். அதாவது 4 காரியத்தில், ஒன்று படிப்புக்கு நீங்கள் முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா தடை, ரெண்டாவது தொழில் விஷயமாக சில முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா தடை, மூணாவது வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா தடை, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சினிமா துறை, ரெண்டாவது கலைத்துறைக்கு முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா தடை. இது எல்லாமே ஃபஸ்ட்டு 2.5 வருஷத்தில் செஞ்சுருந்தீங்கன்னா பணம் கட்டியிருப்பீங்க, நஷ்டமாக இருக்கும். அடுத்தது 2.5 வருஷத்தில் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா, ஜென்மச்சனியில் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா தேவையில்லாத சங்கட சலுப்புகள் அனுபவிச்சிருந்திருப்பீங்க, தேவையில்லாத வந்து மன உளைச்சல் அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்தது பாத சனியில் கிட்டத்தட்ட செஞ்சும் புரோஜனம் இல்லாமல் நஷ்டப்பட்டு எதை நோக்கி நம்ம வாழ்க்கை போகுதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ மாறி போச்சு. அதனால் உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி சகாய சனியாக வராரு. குரு வந்து ருணரோக, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது ருணரோக சத்ரு குருவாக வராது. இந்த 2 பெயர்ச்சியுமே உங்களுக்கு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ இதுக்கு மேலே இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்துட்டார். தைரியஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது கொடுத்துருப்பாரு. ஆனால் உங்களுக்கு அந்த பாத சனி ஏழரை சனி நடந்தது இல்லையா, அதனால் உங்களுக்கு அது தெரியல.
அதாவது கொடுத்தாரு, இந்த சனி கெடுத்துட்டார். ஏன்னா சனி பகவான் எப்படி தெரியுங்களா, எவர் கொடுத்தாலும் சனி கெடுப்பார், சனி கெடுப்பார், எவர் கொடுப்பார். சனி கெடுத்துட்டு யார் கொடுக்க முடியும்? அதனால் உங்களுக்கு போன கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து தைரிய ராகு பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு அந்த உடைய சனி பகவான் வந்து கெடுத்திருப்பார். அதனால தான் உங்களுக்கு ராகு சனி, அது அந்த ராகுடைய பலம் உங்களுக்கு இல்லாத போயிடுச்சு. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக தைரிய ராகுவாக இருந்து குடும்ப ராகுவாக வர்றதுனால குடும்பத்துக்குள்ளார நிறைய, அதாவது வந்து எப்படி சொல்கிறேன்னா சிக்கல், குழப்பம். ஒரு பிரச்சனை போச்சுன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு பிரச்சனை வந்துடுது. ஒரு வாழ்க்கை இருக்க இன்னொரு வாழ்க்கையில் பங்கப்படக்கூடிய நேரம், தேவையில்லாத பழி வாங்கக்கூடிய நேரம், தொழிலில் நஷ்டப்படக்கூடிய நேரம், வேலை வாய்ப்பில் அதாவது கொஞ்சம் தடங்கள் வரக்கூடிய நேரம். கூட இருக்கிறவங்களே குழி பறிப்பாங்க. உங்கள் சாப்பாடு சாப்பிட்டு உங்கள் துணி கட்டி உங்கள்கிட்ட டீ வச்சு வாங்கி சாப்பிட்டுட்டு உங்கள்கிட்டயே கண்டிப்பாக ஒரு எதிரியே நிற்பாங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற அளவுக்கு பிரச்சனை. இது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக பார்த்தீங்கன்னா மார்ச் 29லிருந்து சனி பயிற்சி நல்லா இருக்குது. மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குரு பயிற்சி நல்லா இருக்குது. அப்போ இந்த மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 2026 டிசம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் எப்படி இருக்க போகுது. தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பயிற்சியாகும் போது உங்களுக்கு இந்த குடும்ப ராகு தப்பாக நினைக்க வேண்டாம், கணவன் மனைவிக்குள்ளார சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி போராட்டம், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, அவங்க பாரு அப்படி இருக்கிறாங்க, இவங்க பாரு அப்படி இருக்கிறாங்க, நீ என்ன சம்பாரிச்சிட்ட அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையலாம். அதே மாதிரி நாலு காசு சம்பாதிக்கிறவங்க, நான் சம்பாதிக்கிறேன் நான் செய்கிறேன், உங்கள் அண்ணன் தம்பி கொடுத்தாங்களா, உங்கள் அப்பா அம்மா வீட்டில் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி தரைக்குறைவாக நடந்துக்கலாம். அதனால் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் போராட்டம், மன வருத்தம், மன சங்கடங்கள். அதனால் குடும்பத்தில் ராகு வந்து உட்கார்றதுனால கண்டிப்பாக ஒரு சிலருக்கு திசா புத்தி நல்லா இருந்து கோச்சாரங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இது சாதகம், சரிங்களா? அதே உங்களுக்கு திசா புத்தி கெட்டு போய் கோச்சாரங்கள் நல்லா இல்லாமல் கிரக அமைப்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு குடும்பத்தில் இருக்கிற ராகு வந்து பண கஷ்டத்தையும் ரெண்டாவது கொஞ்சம் உடல் கஷ்டத்தையும் கொடுத்துருவார். அதனால் ஹெல்த்து முதல்ல பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா சர்ப்ப கிரகம் தான் இந்த ராகு கேது. பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, காலை சுத்தின பாம்பு கடிக்காத விடாதுன்னு. அப்போ குடும்பத்துக்குள்ளார வர ராகு என்ன பண்ணுவார்னா குழப்பங்களை வச்சுக்கிட்டே இருப்பார். பிள்ளைங்களுக்கு நல்லா இருந்தால் மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்தால் உங்களுக்கு கணவனுக்கு சரியில்லை, கணவன் நல்லா இருந்தால் தாய் தந்தைக்கு சரியில்லை, எல்லாம் நல்லா இருந்தால் ஜானி யாருன்னா முளம் சரிகிற மாதிரி. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி குடும்பத்துக்குள்ளார ராகு, ஏன்னா ராகு கேதுன்னா பாம்பு இல்லையா, குடும்பத்துக்குள்ளார வரும்போது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு பாதகமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். வேலை வேலைக்கு முதல்ல சாப்பிட்ருங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை இருக்குதா, உங்கள் விரலுக்கு தகுந்த வேக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இதிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும்.
அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு நல்லா இல்லை. உங்களுக்கு ஏன் ஒரே மாதிரி சுற்றி வளைச்சி பேசணும் அப்படி பார்த்தோன்னா குடம்ப ராகுவும், ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம கேது. அதாவது அஷ்டமத்து சனி வந்தாலும் கஷ்டம், அஷ்டம குரு வந்தாலும் கஷ்டம், அஷ்டமத்து ராகு வந்தாலும் கஷ்டம். இப்போ உங்களுக்கு வந்திருக்கிறது அஷ்டம கேது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம கேது என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய பைசா கொஞ்சம் கால தாமதப்படுத்துவான், நமக்கு வர வேண்டிய வேலை வாய்ப்பை கொஞ்சம் தாமதப்படுத்துவான், நமக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் சம்பள உயர்வை கொஞ்சம் பெண்டிங் பண்ணுவான். அதே மாதிரி வந்து கொடுத்தது கேட்டால் பகை, வாங்கியிருக்கிறது கட்ட முடியல, வச்சிருக்கிறது திருப்ப முடியல, வச்சிருக்கிற வண்டி வாகனம் கூட ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓட்ட முடியல. ஏதோ ஒரு வகையில் பார்த்தா ஜானி யாருன்னா முளம் சரியுது. அப்போ இந்த 2025 பார்த்தா சனி பெயர்ச்சி நல்லா இருக்குது, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது, ஆனால் ராகு கேது பெயர்ச்சி நல்லா இல்லை. சரிங்களா? குடம்ப ராகு அஷ்டம கேது கவனமாக இருக்க வேண்டிய நேரம். குழந்தைங்களுடைய ஸ்கூல் தரம் மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் மாற்றிக்கோங்க, இது நல்லது தான். நம்ம என்ன சொன்னேன், விரலுக்கு தகுந்த வேக்கம் இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. அகலக்கால் வச்சா கண்டிப்பாக அவஸ்தைக்கூடிய நேரம் தான். இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது இந்த மகர ராசிக்கு கெட்டவன் சொல்லக்கூடிய சனி பகவான் கூட நல்லதை பண்ணுறாரு. ஆனால் அதே மாதிரி குரு பகவான் நல்லதை பண்ணுறாரு. ஏதோ ராகு நல்லதை பண்ணியிருந்தாருன்னா இந்த 3 கிரகத்தினுடைய பலன்களும் நீங்கள் அனுபவித்து ஓரளவுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி எடுத்தது உங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில்துறை, வீடு வாசல் இதெல்லாம் மாற்றி அமைச்சிருக்கலாம். வாழ்வாதாரம் கண்டிப்பாக மாறி இருக்கும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, பட்டப்பாட்டுக்கு தகுந்த பலனெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போ உங்களை காப்பாற்றக்கூடிய ஜீவன் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மட்டும்தான். ராகு கேது பெயர்ச்சி நல்லா இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலாஸ்திரி போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா ராகு கேதுக்கு காலாஸ்திரி தான் போகணும். அப்படி போயிட்டு வந்தால் ஏதோ கொஞ்சம் மன உளைச்சல்லாம் கொஞ்சம் விலகி மனசில் ஒரு தெம்பு கிடைக்கும். ஏதோ நம்ம இதுக்கு மேலே நல்லா இருப்போன்ற ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.